நெல்லை மாவட்டத்தில் களக்காடு என்ற ஊர் இருக்கிறது. அங்கேதான் பன்னிரண்டாம் நூற்றாண்டில் வீர மர்த்தாண்ட மன்னன் கட்டிய பிரம்மாண்டமான சிவன் கோவில் சத்தியவாகீஸ்வரர் கோவில். இந்த கோவிலின் நூற்று ஐம்பத்து ஆறு அடி உயரமான ராஜகோபுரம் ஒன்பது நிலைகளுடன் காட்சியளிக்கிறது. ராமாயணம், மகாபாரதம், சிவபுராணம் எல்லாம் அந்த நிலைகளின் சிற்பங்களில் உயிருடன் நிற்கின்றன. ஆனால் இந்த கோபுரத்துக்கு ஒரு மர்மம் உண்டு. இதன் நிழல் தரையில் ஒருபோதும் விழாது. கோவிலுக்குள் சென்றால் மூன்று பிரகாரங்கள், அழகிய மணிமண்டபம், அங்கே இருபத்தி ஒன்று இசை தூண்கள், ஒவ்வொன்றும் தொட்டால் தனி இசையை ஒலிக்கிறது. வருடத்தில் மார்ச் மாதம் இருபது முதல் இருபத்தி இரண்டு வரைக்கும், செப்டம்பர் மாதம் இருபது முதல் இருபத்தி இரண்டு வரைக்கும் சூரிய கதிர்கள் நேராக சிவனின் மீது படும் அற்புதமும் இங்கே நடக்கிறது. புராணங்கள் சொல்கின்றன, அசுரர்களால் துன்புறுத்தப்பட்ட தேவர்கள் இங்கே சிவனை வணங்கினர். அவர் சத்திய வாக்கு கொடுத்து அசுரர்களை அழித்தார். அதனால் இங்குள்ள சிவன் சத்தியவாகீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். அதுவும் மட்டுமில்லை, ராவணன் சீதையை இங்கிருந்தே கடத்தியதாக கதைகள் கூறுகின்றன. அப்போது ராமர், லட்சுமணர் மனம் உருகி இங்குள்ள சிவனை வேண்டினர். சிவன் உதவுவேன் என்று சத்தியம் செய்து ராமருக்கு துணை நின்றார். பின்னர் தீக்குளித்த சீதாதேவி இங்கேயுள்ள குளத்தில் நீராடி சிவனை வழிபட்டதாக வரலாறு சொல்கிறது. அதனால் அந்த குளம் சீதா குளம் அல்லது சத்திய தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. வெளிப்பிரகாரத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு ஏற்ற இருபத்தி ஏழு மரங்களும் கோமதி அம்பாளுக்கும் முருகனுக்கும் தனித்தனி சன்னதிகளும் உள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி தேரோட்டம், ஐப்பசி கந்த சஷ்டி, திருக்கல்யாணம், திருக்கார்த்திகை போன்ற பண்டிகைகளால் இந்த தலம் உயிர்ப்புடன் மலர்கிறது.